அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சுவையான அரைச்சி வைக்கிற நண்டு கறி தான் வச்சு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முதல் நீங்கள் என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பாருங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அதே நேரத்தில் எனக்கும் உதவியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பாருங்க, இதுக்கு ஒரு கப் தேங்காய் பூ எடுத்துக்கிறேன். நீங்கள் ஃப்ரெஷ் தேங்காயும் எடுக்கலாம். நான் என்னட்டே தான் இருக்குது, நான் இதை எடுத்துருக்கிறேன். அதோட 2 தேக்கரண்டி மல்லி எடுத்துருக்கிறேன். 4 தேக்கரண்டி மிளகாய். இது நீங்கள் செத்தலும் போடலாம். என்னட்ட கட்டத்தூள் இப்படித்தான் இருக்குது. இதுவும் தனி மிளகாய் செத்தில் தான் நிறைய நல்லா அரைச்சி வச்சிருக்கு. அந்த மிளகாயில் 4 தேக்கரண்டி போடுறேன். ஒரு தேக்கரண்டி சீரகம், ஒரு தேக்கரண்டி மிளகு, அதோட 12 உள்ளிப்பற்கள், 2 கொத்து கருவேப்பிலை அதை உடைச்சி போடுறேன். இப்போ இது எல்லாத்தையும் 2 கப் தண்ணி விட்டு பட்டு போல் அரைச்செடுக்க போகிறேன். இப்போ பாருங்கோ, 1 கிலோ நண்டு எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு வடிவாக பிரட்டி வைக்க போகிறேன். காரணம் வெடுக்குக்காக மஞ்சள் தூள் போடுறேன். போட்டு வடிவாக பிரட்டி விட்டுட்டு பார்ப்போம் என்ன செய்கிறேன்ட்டு. வடிவாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பிரட்டி விடுறேன். இது கொஞ்சம் நல்ல பெரிய சதப்பிடிப்பான நண்டு, நல்ல டேஸ்டான நண்டு. அது அரைச்சி வைக்கும்போது இன்னும் செம்மையாக இருக்கும். நீங்கள் செய்து பாருங்க. வடிவாக மஞ்சள் தூள் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. முக்கியம் இந்த வெடுக்குகள் எடுக்கிறதுக்காக தான் இந்த மஞ்சள் தூள் போட்டு பிரட்டுறது. இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சு 4 டீஸ்பூன் எண்ணெய் விடுறேன். எந்த எண்ணெய் எண்ணாலும் பாவிக்கலாம், உங்கள்கிட்ட இருக்கிறது. ஒரு காக்கரண்டி கடுகு, அரைக்கரண்டி பெருஞ்சீரகம், நல்ல பெரிய வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சுக்கிறேன், அதையும் போடுவோம். ஒரு வெங்காயம் நல்ல பெரிய வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சிருக்கு.
இதை போட்டு இப்படி சின்ன சின்ன வெட்டுரெண்டாலும் வெட்டலாம். எனக்கு இந்த சைஸ் ஓகே. அதை இப்படி வடிவாக பிரட்டி விடுவோம். அதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் 2 பச்சை மிளகாயும் போடுறேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இது வதங்குற கேப்பில் இதுக்கு தேவையான புளியை கரைப்போம். ஒரு நல்ல பெரிய தேசிக்கு அளவு புளி எடுத்து சுடு தண்ணியில் ஊற விடுறேன். இப்போ பாருங்கோ, எங்களோட வெங்காயம் வதங்கினது காணும். இப்போ நண்டை போட்டு வதக்க போகிறேன். நண்டை கொஞ்சம் லைட்டாக வதங்கினா தான் அது நல்ல டேஸ்ட்டாக வரும். பொரிஞ்சு பெருசாக வரணுமில்ல, லைட்டாக வதங்குறதுக்காக அடிக்கடி இப்படி பிரட்டி பிரட்டி விட்டால் சரி. இப்போ பாருங்கோ, இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்கிறேன். நான் அந்த குட்டி கரண்டியால் 3 கரண்டி போட்டுனா நீங்கள் உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க உப்பு. இப்போ பாருங்க, நாங்கள் அரைச்சி வச்சு அந்த விழுதுகளை ஊற்றுறேன் இதுக்குள்ள. ஆல்ரெடி சொல்லியிருக்கிறோம் உங்களுக்கு 2 கப் தண்ணியில் இது அரைச்சதுன்னு சொல்லி. அதோட இன்னும் ஒரு கப் விட்டு உள்ளுக்குள்ளே அலசி அதையும் விட போகிறேன். இப்போ இதுக்குள்ளே பாருங்கோ, இது நீங்கள் விடும்போது கவனமாக விடணும். ஏன்னு சொன்னால் டக்குன்னு பறக்குது கையில். நல்ல சூடாக இருக்கிறபடியாக இரும்பு சட்டி டக்குன்னு பறக்குது. இப்போ பாருங்கோ, மொத்தமாக இதுக்குள்ளே 3.5 கப் தண்ணி கிட்ட விட்டாச்சு. 1.5 கப் தண்ணி விட்டேன் நான் இப்போ அலசுறதுக்கு விட்டு இப்போ வடிவாக நல்லா இதை கொதிக்க வைப்போம். எல்லா பக்கமும் படுற மாதிரி பிரட்டி விடுவோம். பிரட்டி விட்டுட்டு மூடி போட்டு கொஞ்சம் அவிய விடுவோம். ஏன்னா இந்த சரக்கு தூள்களெல்லாம் வந்து ஒன்றும் வதக்கக்கூடாது. வதக்கவோ இல்லை வறுக்கவோ பொரிக்கவோ கூடாது அரைக்கைக்கு முதல். காரணம் வந்து உங்களுக்கு ஒரிஜினல் அரைச்ச கறின்னு சொன்னால் அது பச்சையாக தான் இருக்கணும். அம்மியில் அரைக்கும் போது பச்சையாக வச்சு தான் அரைப்பினோம். இப்போ பாருங்கள், உங்களோட குழம்பு நல்லா கொதிச்சு வருது. பச்சை வாடையெல்லாம் எடுபட்டு கொண்டு வர அதுக்கு பிறகு கொஞ்சம் கொதித்து நல்லா வந்த பிறகு இப்போ நாங்கள் புளியை விடணும். இப்போ நான் கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுறேன். ஏன்னா மஞ்சள் தூள் இதில் போட்டு அரைச்சிருக்கணும், நான் போட இல்லை. இதில் போடுறதுக்காக அரைச்சி மஞ்சள் தூள் ஆல்ரெடி இருக்கிறபடியாக இப்போ இதை போடுறேன். அதோட நாங்கள் கரைச்சி வச்ச புளியையும் விட போகிறேன். இந்த புளிக்கும் கிட்டத்தட்ட 1.5 கப் தண்ணி விட்டது. உங்களுக்கு கட்டி கறியாக வேணும்னு சொன்னால் தண்ணியை கொஞ்சம் குறையுங்கோ. எனக்கு இந்தளவு பருவம் தான் இன்றைக்கு வேணும் கறி.
பாருங்கள், இப்போ நல்லா இதையும் பிரட்டி விட்டுட்டு திருப்பி மூடி போட்டு இதை நல்லா கொதிக்க விடுவோம். சமைச்சு கொண்டிருக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசம் இந்த நண்டு கறி. பக்கத்தில் நிற்கும்போது இருக்கிற எல்லா சரக்கு தூள்கள் அரைச்ச இதுகள் எல்லாம் போட்டு நல்ல ஒரு வாசம். பாருங்க, நல்லா கொதிச்சிட்டுது. திருப்பியும் எடுத்து திறந்து கிண்டுறேன். கிண்டி போட்டு திருப்பி ஒருக்கா மூடி போட்டு விடுவோம். இது காரணம் கன நேரம் அவிய வைக்கிறது காரணம் வந்து நாங்கள் இதுக்கு வந்து வறுத்து போடையில் சரக்கு தூளெல்லாம் சொல்ல அவியணும். இப்போ பாருங்க, ஆல்ரெடி தெரியுது உங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் தன்மை வர வலிக்கிட்டுது கறிக்கு மேலே. மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சாச்சு. இப்போ நான் இதுக்கு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இதுக்கு வந்து முருக்கமிலை எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த முருக்கமிலை தான் நாங்கள் கடைசியாக போட்டு இறக்க போகிறோம். கறி இப்போ கொதித்த பிறகு நீங்கள் வாயில் வச்சு பாருங்க. பாருங்கள், உங்களுக்கு தெரியுது மேலால் லைட்டாக எண்ணெயல் வர வலிக்கிறது. அப்போ இந்த கறி முடிஞ்சுதுன்னு அர்த்தம். இப்போ நான் கழுவி வச்சு இந்த முருக்கமிலையை போட போகிறேன். முருக்கமிலை வந்து 2 கைப்பிடி ஃபுல் கைப்பிடி எடுத்து வச்சு நான் கழுவி 2 கைப்பிடியால் ஃபுல் கைப்பிடி. இப்போ அது முருக்கமிலை போட்டால் நண்டு கறி நல்லா இருக்கும்னு சொல்கிறது. அது அதே மாதிரியே தான் நல்லா இருக்குது இந்த கறி. போட்டு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அடுப்பு நிப்பாட்டின வேண்டாம், அங்கே நண்டு கறி ரெடி ஆயிரும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸில் போடுங்க எப்படி இருந்தான்னு சொல்லி. பாருங்கள், உங்களோட சுவையான நண்டு கறி திரண்டு நல்லா வந்துட்டுது. வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றுவோம். மாற்றி போட்டு காட்டுறேன். எடுத்து விடும்போதே அவ்வளோ ஒரு வாசம். இது வந்து புட்டுக்கு, வெள்ளைச்சோறு, குத்தரிசி எல்லாத்துக்குமே அந்த மாதிரி இருக்கும். பட் நாங்கள் கொஞ்சம் இப்படி தண்ணி தன்மையாக வைக்கும்போது பிரட்டலாக வச்சாலும் நல்லா இருக்கும். இது இப்போ கொஞ்சம் தண்ணி தன்மையாக வைக்கும்போது நிறைய புட்டுகள், சோறுகள் எல்லாத்துக்கும் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். முக்கம் அரைச்ச நண்டு கறி ரெடி.
இப்போ அரைச்சி வைக்கிற நண்டு குழம்பு எப்படி வைக்கிறேன்னு பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பாருங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் எழுதுங்கோ. மீண்டும் ஒரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.